لك شيء وأنت الآخر وليس بعدك شيء، وأنت الظاهر وليس فوقك شيء، وأنت الباطن فليس دونك شيء، لا شيء إلا أنت فيه يا رب العالمين، ولا مولى إلا أنت يا أكرم الأكرمين. اللهم نحن الضعفاء والفقراء والغرباء والمساكين، وارحمنا وإياهم يا أرحم الراحمين، وانصرنا وإياهم يا خير الناصرين، واحفظنا وإياهم يا خير الحافظين. اللهم إنا نسألك من كل الخير خزائنه بيدك، ونعوذ بك من كل شر خزائنه بيدك. اللهم اغفر أمة محمد صلى الله عليه وسلم، اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم، اللهم انصر أمة محمد صلى الله عليه وسلم، اللهم اجبر أمة محمد صلى الله عليه وسلم. اللهم أنت ربنا وأنت حسبنا وأنت كافينا وأنت شافينا، لا رب سواك، لا رب سواك يا رب العالمين. اللهم يا حليم يا عليم يا علي يا عظيم، نحن عبيدك، نحن عبيدك، وناصيتنا بيدك يا رب العالمين. يا جبار السماوات والأرض، يا فاطر السماوات والأرض، إليك ربي، إليك ربي. اللهم انصرنا وارحمنا واحفظنا يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக. புனிதமான உன் ஆலயத்தில் நாங்கள் கேட்கிறோம், எங்கள் பெற்றோர்களை மன்னிப்பாயாக. எங்களை எல்லாம் உருவாக்கி பாடுபட்டு ஆளாக்கிய எங்களுடைய சீதேவிகளான தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. அவர்கள் வாழும் வரையிலும் ரஹ்மானே அவர்களின் ஹயாத்திலும் சுகத்திலும் பரக்கத் செய்வாயாக. எங்கள் பெற்றோர்களின் மரணத்திற்கு பின்னால் அவர்களின் மண்ணறை சொர்க்க பூங்காவாக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு நிரந்தரமான நரக விடுதலை வழங்குவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தங்குமிடமாக்கி வழங்குவாயாக. இப்போதே எங்கள் பெற்றோர்களின் கபரில் நீ அறிவிப்பு செய்வாயாக. உங்கள் பிள்ளைகள் கையேந்தி நிற்கிறார்கள் என்று நீ சொல்லி மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் மனைவி மக்களை மன்னிப்பாயா, எங்கள் உஸ்தாதுமார்களை மன்னிப்பாயா, எங்கள் ஷேகுமார்களை மன்னிப்பாயாக, எங்களிடத்தில் பைஅத்து பெற்ற முரீதீன்களை மன்னிப்பாயாக, எங்கள் மாணவர்கள் எங்களுடைய ஹாதிமீன்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு உதவி செய்கிறவர்கள் முஃமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானை எங்களை அமைதிப்படுத்த ரப்பே, எங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கி வைப்பாயாக, நிம்மதியான எதிர்காலங்களை தருவாயாக. கடைசி நாள் வரையிலும் நாங்கள் கீழே விழுந்து விடாமல் பாதுகாப்பாயாக.
எலும்புகள் முறிந்து விடாமல் பாதுகாப்பாயாக. கெட்ட மரணங்களை விட்டு பாதுகாப்பாயாக. கோர மௌத்திலிருந்து பாதுகாப்பாயாக. ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து எங்களை எங்கள் மனைவி மக்களை பாதுகாப்பாயாக. மூச்சு பிரியும் வரையிலும் நின்று தொழுக சக்தி வழங்குவாயாக. ரப்பே, நடமாட வைத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் முடமாகி விடக்கூடாது யா அல்லாஹ். பாதுகாப்பான வாழ்க்கையை கொடு ரப்பே. எங்கள் வீடுகளை உனக்கு பிரியமான இல்லமாக்கி வை ரப்பே. எங்கள் வீடுகள் உன் நினைவு கூறப்படும் இடமாக்கி வை ரப்பே. எங்கள் வீடுகளிலும் உன் இபாதத்து நிறைவேற்றப்படும் நசீபை வழங்கு ரப்பே. எங்கள் இரவும் பகலும் உன் நினைவாக இருக்கச் செய் ரப்பே. நாங்கள் நப்சுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். ஷைத்தானுக்கு அடிமைப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். கேவலமான செயல்களில் ஈடுபட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். நீ தடுத்தவைகளில் ஆசைகளும் மோகங்களும் வந்து விடக்கூடாது யா அல்லாஹ். ஹராமை விட்டும் எங்களை தடுத்து விடுவாயாக. ஹலாலான வாழ்க்கையை நோக்கி பயணிக்க செய்வாயாக. எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கி வைப்பாயாக. நாங்கள் பெற்ற எங்கள் பிள்ளைகளின் கல்வியில் பரக்கத் செய் அல்லாஹ். ஈமானில், அமலில், ரிசுக்கில் பரக்கத் செய் அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளை கொடு ரப்பே. அழகான வாழ்க்கையை கொடு ரப்பே. எங்கள் பிள்ளைகள் முடங்கி விடக்கூடாது யா அல்லாஹ். நாங்கள் செய்த தவறுகளால் எங்கள் பிள்ளைகளை சோதித்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளின் ஆரோக்கியத்தை நீ நசீபாக்கி வை ரப்பே. எங்கள் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு துஆவுடைய பிள்ளைகளாக்கி வை ரப்பே. எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் வாழ்க்கையில் உன் நபியின் சுன்னத்தில் நின்று வாழ வை ரப்பே. ஷைத்தான்களை விட்டும் தூரமாக்குவாயாக. தீயவர்களை விட்டும் தூரமாக்குவாயாக. சாலிஹீன்களோடு எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆக்கி வைப்பாயாக. எங்கள் தொழிலில் பரக்கத் செய்ய அல்லாஹ். வியாபாரத்தில் பரக்கத் செய்ய அல்லாஹ். ரிசுக்கில் பரக்கத் செய்ய அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் உன்னை வணங்குவதில் நிம்மதியை கொடு யா அல்லாஹ். மன ஓர்மையை கொடு யா அல்லாஹ். கவனம் செதறாமல் ஆக்கி வை ரப்பே. எத்தனை இரவுகள் தூக்கமாக்கி விட்டோம் ரப்பே. எத்தனை இரவுகளை உறங்கி கழித்திருக்கிறோம் ரப்பே. உன் கண்மணிகளான சாலிஹீன்களும் சஹாபாக்களும் நின்று அழுத அந்த இரவை வீணாக்கிய குற்றவாளிகளாக நாங்கள் ஆகிவிடாமல் பாதுகாப்பாயாக. தஹஜ்ஜத்தை நசீபாக்கி தருவாயாக. சுபுகை ஜமாத்தோடு ஐந்து வேளையிலும் ஆக்கி வைப்பாயாக. சுபுகை தொடர்ந்து அத்தனை தொழுகையும் பாதுகாத்து தருவாயாக. நாங்கள் போகும் வரும் வழிகளில் பாதுகாப்பாயாக. தீயவர்கள் சகவாசத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, ஹான்காக்களை பாதுகாப்பாயாக. உலமாக்களை, ஷேகுமார்களை பாதுகாப்பாயாக. எங்கள் வீட்டு பெண்களை பண்படுத்தி விடு ரப்பே, பக்குவப்படுத்தி விடு ரப்பே. ஒழுக்கமும் மார்க்கமும் நிறைந்து வாழச் செய்து விடு ரப்பே. பிள்ளைகளை அழகாக உருவாக்க செய்து விடு ரப்பே. அவர்களின் மடியிலும் வளர்ப்பிலும் எங்கள் பிள்ளைகள் உன் நேசர்களாகவே வளர வைத்து விடு ரப்பே. இந்த மஸ்ஜிதை காரணமாக்கி எங்கள் வாழ்க்கையை விசேஷமாக்குவாயாக. பேணுதலை தருவாயாக. பயபக்தியை தருவாயாக.
நினைவாற்றலை அதிகமாக்கி தருவாயாக. ஞாபக மறதியில் இருந்து பாதுகாப்பாயாக. வறுமையை விட்டும் பாதுகாப்பாயாக. தரித்திரத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. கண் திருஷ்டிகளை விட்டும் எங்களை எங்கள் குடும்பத்தை பாதுகாப்பாயாக. பொறாமையின் தீங்கில் இருந்து பாதுகாப்பாயாக. தீய அதிகாரத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. தீயவர்களின் சூழ்ச்சியில் இருந்து பாதுகாப்பாயாக. வழித்தடம் புரண்டு விடாமல் வாழ வைப்பாயாக. கடைசி நேரம் எங்கள் நாவுகளில் கலிமாவை உச்சரிக்க செய்வாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்கள் நாவு உச்சரிக்க வேண்டும் ரப்பே. எங்கள் பார்வை மாநபியை பார்த்து கொண்டு ரூஹு பிரிய வேண்டும் யா அல்லாஹ். அந்த நசீபில் எங்கள் யாவருக்கும் பங்களிப்பாயாக. நபியின் திருக்கரத்தால் ஹவுதுல் கௌசரை அருந்த வைப்பாயாக. சிராத்துல் முஸ்தகீமை கடக்கச் செய்வாயாக. எங்களை எல்லாம் நரக நெருப்பில் இருந்து பாதுகாப்பாயாக. கபரின் அதாபில் இருந்து பாதுகாப்பாயாக. உயர்ந்த சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக்கி வைப்பாயாக. நாங்கள் சொர்க்கம், எங்கள் மனைவி நரகம், எங்கள் மனைவி சொர்க்கம், நாங்கள் நரகம், பிரிக்கப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். குடும்பத்தோடு சொர்க்கத்தை கொடு ரப்பே. மனைவி மக்களும் பெற்றோர்களும் சொர்க்கம் வர வேண்டும் யா அல்லாஹ். குடும்பத்தோடு ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக, உம்ராவை நசீபாக்குவாயாக, மாநபியின் ஜியாராவை நசீபாக்குவாயாக. எங்கள் வாழ்க்கையில் திருக்குர்ஆனோடு அதிக தொடர்பை தருவாயாக. நாங்கள் மனனம் செய்கிற குர்ஆன் மறந்து விடாமல் பாதுகாப்பாயாக. எங்கள் பிள்ளைகளை ஆஃபில்களாக ஆக்குறப்பே, எங்கள் பெண் மக்களை ஆஃபிலாக்களாக ஆக்கிவிடுறப்பே, ஆலிம்களாக ஆலிமாக்களாக ஆக்கிவிடுறப்பே. நாடு தழுவிய பாதுகாப்பை வழங்குவாயாக. தேசம் நிறைந்த பாதுகாப்பை வழங்குவாயாக. எங்கள் உயிருக்கும் உடமைக்கும் பொருளுக்கும் பாதுகாப்பு வழங்குவாயாக. ஈமானுக்கும் இதாயத்திற்கும் பாதுகாப்பை வழங்குவாயாக. கருணை உள்ளவனே, உன்னதமான ரமலானை அடைய தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் யாவரின் ஆயுளையும் நீளமாக்குவாயாக. நோயில்லாத வாழ்வை தருவாயாக. குற்றாத சுகத்தை தருவாயாக. நிரப்பமான ஈமானை தருவாயாக. பரக்கத்தான ரிசுக்கை தருவாயாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக. குழந்தை கர்ப்பமாக இருப்பவர்களை சுகமாக பெறச் செய்வாயாக. குறைபாடு இல்லாத குழந்தையை நசீபாக்கி தருவாயாக. குறைபாடு உள்ள குழந்தைகளை ஷிஃபாவாக்கி வைப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, புனித ரமலானை அடைய வைப்பாயாக. நோன்பு நோக்க தகுதி வழங்குவாயாக. தௌஃபீக் வழங்குவாயாக. இரவில் நின்று தொழ தௌஃபீக் வழங்குவாயாக. ஏத்திகாவை நசீபாக்குவாயாக. லைலத்துல் கத்ரை அடைகிற நசீபில் பங்களிப்பாயாக. இந்த துஆவை உன் கருணையால் உத்தம நபியின் பொருட்டால், சாலிஹீன்கள் சாலிஹீன்கள் வலிமார்களின் பொருட்டால், எங்கள் ஷேகுமார்களின் பொருட்டால் இரக்கமுள்ள ரப்பே கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார். ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி ஸகீரா வஜ்அல் மஸ்வானா மஸ்வாஹுமா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் யா அக்ரமல் அக்ரமீன். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதனா முஹம்மதின் وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.